மதுரை மதுரை அவனியாபுரத்தில் நடந்து வரும் jallikattu போட்டியில் இதுவரை ஏழு சுற்றுகள் நிறைவடைந்துள்ளன. வாடிவாசலில் இருந்து இதுவரை அவிழ்க்கப்பட்ட எண்பத்தாறு காளைகளில் இருபத்து மூன்று காளைகளை மாடுபிடி வீரர்கள் அடக்கினர். இந்த jallikattu போட்டியில் இருபத்தெட்டு பேர் காயமடைந்துள்ளனர். பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு மதுரை மாவட்டம் அவனியாபுரம், பாலமேடு மற்றும் அலங்காநல்லூரில் நடைபெறும் jallikattu போட்டிகள் உலகப்புகழ் பெற்றவை. இந்த ஆண்டு பொங்கலை ஒட்டி முதல் jallikattu போட்டி மதுரை அவனியாபுரத்தில் காலை ஆறு முப்பது மணிக்கு தொடங்கியது. இந்த போட்டியை தமிழக பத்திரப்பதிவு மற்றும் வணிகவரித்துறை அமைச்சர் மூர்த்தி தொடங்கி வைத்தார். முதலில் கோயில் மாடுகள் அவிழ்க்கப்பட்டன. பின்னர் அவிழ்க்கப்பட்டு வாடிவாசலில் இருந்து சீறிப்பாய்ந்த காளைகளை மாடுபிடி வீரர்கள் உற்சாகத்துடன் அடக்கினர். இந்த வீர விளையாட்டுப் போட்டியை காண மதுரை மட்டுமின்றி வெளிமாநிலங்கள், வெளிநாடுகளில் இருந்தும் ஏராளமானோர் கண்டு ரசித்து வருகின்றனர். காளைகளை அடக்கும் மாடுபிடி வீரர்கள் ஆரஞ்சு, நீலம் உள்ளிட்ட வண்ணங்களில் உடையணிந்து ஒவ்வொரு சுற்றிலும் தலா ஐம்பது வீரர்கள் என்ற கணக்கில் களமாடி வருகின்றனர்.